ஆமாவா இல்லையா?
இல்ல, ராம பக்தி வளர்த்துக்கிறதுக்கு ராம பக்தி பக்தி வளர்த்துக்கிறதுக்கு வந்து இன்னும் நாங்க எப்படி எல்லாம் உங்களோட டிராவல் பண்ணணும்?
கேள்வி இருந்துச்சுன்னா ஞானம்.
அது வந்து
அது ஒன்றும் இல்லாமல் ஒரு ஆறு மாதம் வெயிலே நிற்கணுமா?
என்னங்க சாமி, இப்ப நீங்க அதை சொல்றீங்களே, இன்னும் ஈடுபாடா நாங்க அதை பண்ணணும் அப்படின்னா அது அதுதான்.
இல்லை, நான் சொன்னதுதான் உண்மை, நான் சொன்னதுதான் உண்மை. இப்போ இல்லை விவரம் சொல்றேன்.
சரிங்க சாமி.
ராமானுஜாச்சாரியர் வந்து இல்லை சொல்ல
இல்லைங்க சாமி, வெயிலே ஆறு மாசம் நிக்கிறேன் நீங்க.
இல்லைம்மா சொல்றேன். ராமானுஜாச்சாரியர் வந்து திருமந்திர உபதேசம் சொல்லிட்டு திருக்கஸ்ரீ நம்பிட்ட வந்து ஒரு மந்திர உபதேசம் வாங்குறதுக்கு வந்தார். அப்போ ராமானுஜர் வந்து சன்னியாசியா இருந்தா கூட ஒரு நிலையை அவர் அடையலை. இளம் சன்னியாசி, இளம் சன்னியாசி. அப்போ சன்னியாசி ஆன எல்லாருமே ஞானம் அடைந்தார்கள்னா அது இல்லை. சன்னியாசியா வாழ்ந்தாங்க, சன்னியாச தர்மத்தை ஏற்றாங்க, ஞானம் அடையலை. ராமானுஜர் சன்னியாசியா இருந்தா கூட அவருக்கும் அதுக்கப்புறம் நிறைய இடத்துல போய் கல்வி பயின்றார். நிறைய இடத்துல. இப்ப சன்னியாசம் வாங்குறதுக்கு முன்னாடி ரெண்டு ஆச்சாரியார்கள், சன்னியாசம் வாங்கினதுக்கு அப்புறம் மூணு ஆச்சாரியார்கள், மொத்தம் அஞ்சு பேர். சன்னியாசம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் திருக்கஸ்ரீ நம்பு வந்து நம்பி வந்து அவருக்கு ஆச்சாரியார். சன்னியாசியா இருந்தா எல்லாம் தெரிஞ்சிடும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, இவர் வாழ்க்கையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சன்னியாசம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் அந்த மங்கள சுலோகத்தை வாங்குறதுக்காக, அந்த சர்வ சுலோகத்தை வாங்குறதுக்காக
ஒரு இதை எடுத்து அடிப்பா
சர்வ சுலோகத்தை வாங்குறதுக்காக எங்கே வராரு?
திருக்கஸ்டூரி.
வந்த உடனே சொல்லலை. என்ன சொல்லலை? வந்த உடனே சொல்லலை. இன்னைக்கு ஒரு எல்லை இருக்குமா? ராமானுஜர் தன்னுடைய ஆச்சாரியாரை நினைச்சு அடிச்சிருங்க, அதை விட்டுறாதீங்க. அப்படிதான் சபாஸ். ம் ஸோ பகவான் ஆச்சாரியார் கூட இருக்கலாம். ம் சார் ராமன் இருக்கா. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளோதான். வண்டா வந்தா அவருக்கும் அடிதான். வண்டா வந்தா ஏன் அவர் பாட்டுக்கு வெளிப்படையா வர வேண்டியதானே, எதுக்கு வண்டா வர்றாரு?
இல்ல சாமி, அங்க போயிட்டு தானே சாமி வந்தாங்க.
சரி, இருந்தாலும் வெளிப்படையா வர வேண்டியதானே,
ஹரே ராம்.
அங்க போயிட்டு வந்தாங்க.
முக்தி கொடுத்தாச்சுமா.
வெளிப்படையா வர வேண்டியதானம்மா. நான் தாப்பா வந்திருக்கேன், நீங்க நல்லா பேசுறீங்க, எல்லாத்துக்கும் மங்களம் உண்டாகும்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அவர் ஏன் வண்டா வராரு?
இப்படி எத்தனை பேர் வெளிப்படையா நம்ம இருக்கா வாங்க வாங்க.
இல்ல, அதனாலதான் அவர் அப்படி வராரு. சரி, அதனால ஒரு மன்னிப்பும் கேட்டுக்குவோம், கொஞ்சம் ஏசியும் வச்சுக்குவோம், அடுத்து வந்தா வெளிப்படையா வரட்டும். சரி, அப்போ வந்து ராமானுஜர் என்ன பண்றாருன்னா, இன்னைக்கு அந்த எல்லை இருக்கு, ஆச்சாரியார் மேல எவ்வளவு விசுவாசம் வச்சிருந்தாருன்னா அந்த எல்லையிலிருந்து நமஸ்காரம் பண்ணுவார். அஷ்ட நமஸ்காரம். அப்படியே விழுவாராம், எந்திரிப்பாராம், விழுவாராம், எந்திரிப்பாராம், ரெண்டு கிலோமீட்டர் அப்படி போய் நான் வந்திருக்கேன் ராமானுஜர் அப்படின்னு சொல்லுவாராம். உனக்கு அந்த அதிகாரம் இன்னும் வரல, நீ கிளம்பு அப்படின்றவாராம் ஆச்சாரியார். உனக்கு இந்த அதிகாரம் இன்னும் வரல, கிளம்பு அப்படின்றவாராம். பதினெட்டு வருஷம் வந்திருக்கிறார். எத்தனை வருஷம்? பதினெட்டு வருஷம். நான் ஆறு மாசம் தாமா வெயில்ல நிக்க சொன்னேன்.
அதான் நிக்கிறேன் சாமின்னு சொன்னேன் நானு.
அன்னைக்கு வேதம் கத்துக்கிறனா கூட குறைஞ்சது வந்து நீங்க நம்புறீங்களோ முட்டிக்கால் போட்டு குறைஞ்சது ஒரு வருஷம் அப்படி நிக்க சொல்லுவாங்களாம். இவனுக்கு பொறுமை இருக்கான்னு பாக்குறதுக்கு, எதிர்க்க பாக்குறதுக்கு.
பொறுமையா இருக்கா?
இன்னைக்கு ஒரு நாள் உள்ள வராம வெளியே நில்லுங்கன்னா கோமடத்தை நீங்க மறந்துருவியே. என்னை அசிங்கப்படுத்தி விட்டாங்க, என்னை மானத்தை வாங்கிட்டாங்க, மானத்தை வாங்கிட்டாங்களாம். எந்த மானத்தை? அந்த மானத்தை வாங்கிட்டாலும் மானத்தை வாங்கிட்டாங்கன்னு சொல்லி வெளியில அப்படியே போயிடுவாங்க. கோமடம் இனிமே எனக்கு எதிரின்றுவான்.
ஆமாம்மா, அந்த மனுஷ கூட்டம் தாமா நாம, அந்த மனுஷ கூட்டம் தான் நாம. சாஸ்திரம் இப்படிலாம் சொல்லுது. அன்னைக்கு வேதம் பயிலணும்னா கூட ஒரு வருஷம் ஆச்சார வீட்டு முன்னாடி மலையிலும் தண்ணி நிக்கணுமா. இவனுக்கு எப்படி வைராக்கியம் இருக்கு பார்த்து உள்ள கூப்பிட்டு சர்வ ஸ்லோகத்தை முதல்ல வந்து உபதேசம் பண்ணுவாங்களாம். இவன் அதுக்கு தகுதியானவன் பார்க்கணும்ல. எல்லாருக்கும் எதையும் கொடுத்துட முடியாது, எல்லாத்துக்கும் எதையும் நீங்க சர்ச் பண்ணிக்கங்க கூகுள்ல. நீங்க இப்ப எல்லாம் கூகுள்ல பாக்குற ஒரு உங்களுக்கு உங்களுக்கு எல்லாம் பைத்தியம் பிடிச்சு போச்சு. இதுல பாக்குற பைத்தியம் கூகுள்ல பாக்குற பைத்தியம் பிடிச்சு போச்சு. அந்த கூகுள் பைத்தியத்திட்டே கேளுங்க, அந்த பைத்தியம் உங்களுக்கு நிறைய பைத்தியம் ஆக்கிரும், நிறைய பைத்தியம் உங்களை மாத்திரும். அப்போ நீ சர்ச் பண்ணினா அப்படி வரும். முன்னொரு காலத்துல ஞான ஞானத்தை வாங்கிக்க ஆச்சாரியர்கள்ட்ட அவங்க போற வழிமுறை என்னன்னா பன்னெண்டு வருஷம் ஆறு வருஷம் வைராக்கியத்துக்கு தகுந்த மாதிரி. அப்படி ஒருத்தன் சொல்லுவேன், உன்கிட்ட பாடமும் படிக்கல, நீ எனக்கு வேணாம்னு சொல்லி ஓடிடுவேன். அப்ப அவனுக்கு கொடுக்க முடியாது. இதைத்தான் முதல்ல நம்ம டேலண்ட் நம்ம வந்து வெளிப்படுத்தும். அப்ப நம்ம நிக்க சொன்னா கூட என்ன பண்ணணும்? இது ராகவேந்திர சித்தாந்தம். எனக்கு ஞானம் வேணும், வெளிச்சம் வேணும், நான் கப்படிக்க வந்திருக்கேன். காப்பி கப்பு இல்லம்மா, கோல்டன் கப்பு, நான் கப்படிக்க வந்திருக்கேன். அப்படிங்கிற பட்சத்தை எனக்கு இந்த பொறுமை வேணும். பொறுமை இல்லாத ஒருத்தனுக்கு விடுதலை எப்படி கிடைக்கும்? உயர்ந்த தத்துவம் எப்படி இவன் அறிய முடியும்? ராமன் என்ன பாக்கெட் சட்ட பாக்கெட்டுக்குள்ள இருக்காரு. சர்வ பிரம்மம், உலகத்துல ஹையஸ்ட் அவர் தான். அவரை நான் அறிஞ்சுக்கணும் இந்த உடம்பால் அப்படின்னா நான் எப்படி இருக்கணும்?
பர்ஃபெக்டா இருக்கணும். பொறுமை.
அதுக்கு மேல அதுக்கு மேல அதுக்கு மேல அதுக்கு மேல அதுக்கு மேல என்ன இருக்கோ அதுவா நான் இருக்கணும்.
உத்தம நிலையா இருக்கணும்.
அந்த வார்த்தை இந்த வாயில சொல்லவே கூடாது, வர்ணனை பண்ணவே முடியாத நிலையில நான் இருக்கணும். இப்ப எதையாச்சும் நம்ம அடக்கிடலாம், பர்ஃபெக்டா இருக்கணும், அடக்கியாச்சு. உத்தமனா இருக்கணும், அடக்கியாச்சு. இந்த வாயில அந்த நிலையை அடக்கக்கூடாது, அதை வர்ணனை பண்ணவே முடியாது. அந்த நிலையில இருந்தா தான் சர்வ உத்தமனை நான் அறியலாம், சர்வ உத்தமனை நான் அறியலாம். இப்போ ராமனை நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் தெரியுமா? உடலால நல்லா வந்து அவருக்கு தொண்டு செய்யலாம், உடலால தொண்டு செய்யலாம். ஒரு சில விஷயங்கள் படிப்படியா, அதை சொல்லல, குறிக்கோள் உள்ளவனுக்கு கல்வி முறையை பயின்றே தீருவன் ஆர்வம் உள்ளவனுக்கு இதெல்லாம் நிகழ்ந்துரும். கேள்வியே நீங்க கேட்க வேண்டாம், கேட்கவே வேண்டாம், இதுல நிகழ்ந்துரும், தானாவே நடந்துரும். நான் அப்படி ஆகணும் இப்ப நீ மாறுதலே பண்ண வேண்டாம், குறிக்கோள் உள்ளவனுக்கு நடந்தே தீரும். சொல்லுவாங்கல்ல, நானா போய்கிட்டு இருந்தேன் தங்கம் என் மேல மேல விழுந்துச்சுப்பா அப்படிம்பாங்கல்ல, நடந்துரும். நமக்கு அது குறிக்கோள் பட்சத்தை நமக்கு நடக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? என்ன பண்ணுவோம்? என்ன பண்ணுவோம்? ஆட்டுக்குட்டி மாதிரி அப்படியே இருப்போம், ஆட்டுக்குட்டி மாதிரி அப்படியே இருப்போம். ஸோ ரைட், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. ஆனால் நம்ம நம் அப்போ இப்போ சொல்கிறேன், இப்போ அம்மா கேட்ட கேள்விக்கு, மீராபாய் கேட்ட கேள்விக்கு வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, நமக்கு வந்து குறிக்கோள் ராமனா வச்சாச்சுன்னா எல்லாமே உங்களுக்கு நடந்துருமா, எல்லாமே நடந்துரும். இதுல தீட்சை முறை கூட வந்துடும். நமக்கு குறிக்கோள் ராமன் இல்லா பட்சத்துல தான் நாமளே அதை என்ன பண்றோம், அதுக்கு கால கேடு நாம வைக்கிறோம். நமக்கு கேடுன்னு தெரியல, எதுக்கு கால கேடு வைக்கிறோம்?
அதுக்கு கேடு வைக்கிறோம். காலமே தீச்சை வாங்குறதுக்கு இது உனக்கு கேடு, காலமே இந்த தீச்சை வாங்குறதுக்கு இது உனக்கு கேடு, காலமே இதை நான் விடுறதுக்கு உனக்கு இது கேடு, அதையெல்லாம் விடலைன்னா எனக்கு கேடுன்னு அதுக்கு தெரியல, எனக்கு கேடுன்னு தெரியல. மாமிசத்தை விடலைன்னா எனக்கு கேடா, அதுக்கு கேடா, காலத்துக்கு கேடா?
நமக்கு எங்களுக்கு தான் கேடு.
ஆமா, ஆமாவா இல்லையா? இப்ப ராமனை உணர்ந்துக்கிறதுக்கு நான் கால நேரம் பார்த்து மங்கள முகூர்த்தம்லாம் வச்சு நம்ம ராமனை உணர்ந்துக்க அப்படின்னா யாருக்கு கேடு?
எங்களுக்கு தான் கேடு.
இந்த நிமிஷம். அதை ஆச்சாரிய சொல்ல மாறும்னா இந்த நிமிஷம் மாறிடணும், அவன் தான் மாணவன் அப்படிம்பார். எல்லாத்தையும் கேட்டு முடிச்சுட்டு இந்த ஒரே ஒரு வேலை இருக்கு சாமி, அதை முடிச்சுட்டு அப்புறம் மாறிக்கிறோம் சுவாமி. என்ன வேலை? என் மகளுக்கு கல்யாணம் ஆனா, மகளுக்கு மூணு வயசா இருக்கும், மகளுக்கு மூணு வயசா இருக்கும். அந்த மூணு வயசு பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு ஒரு மாறிக்கிறாரா?
அப்புறம் கல்யாணம் பண்ண பிறகு பேத்தி ஆயிரும்.
ஆமா, பேத்திய கரையேத்தனை, கரையேத்தனுக்கு அப்புறம் மாறிக்கிற, இப்படி பொழுது போயிருமா? இப்படித்தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதான் நேச்சுரல். மாறணும்னா இந்த நிமிஷமே மாறிடணும். இவன் தான் கல்வியாளன், இவனுடைய குறிக்கோள் தான் கப்படிக்கும். ஹரிதாஸ் சுவாமி பண்ணார். இந்த இந்த இயர்ல அவர் பண்ணார். அவர் குருவை பார்த்தார், மொத்தத்தையும் திறந்தார் ஒரே வாரத்துல. எவனும் பண்ண முடியாத சாதனை. அவருடைய குரு ஞானானந்தகிரி சுவாமிகள். அவர் பார்த்தோன்னே என்னமோ நடந்துருச்சு. இவரை நம்ம அண்டுனோம்னா நம்மளுடைய பிறவி கடன் தீந்துரும், பிறவி கடலை தாண்டி இல்லை, இவரை நம்ம அண்டிடுவோம். தஞ்சம் அடைஞ்சார் ஒரே வாரத்துல. ஆச்சாரியர் செய்யாத சாதனை இவர் செஞ்சு முடிச்சார். இந்த நூற்றாண்டுல ஜலசமாதியான மகாபுருஷர். இந்த நூற்றாண்டுல ஜலசமாதியான மகாபுருஷர். ஜலசமாதியில வேதத்துல தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இவர் அடைஞ்சதா சொல்லிதான் கேள்வி, கண்ணு முன்னாடியே நிகழ்த்தி காட்டினவர் இந்த நூற்றாண்டுல. பிரபுபாச்சாரியர் கூட அது கிடைக்கல. அதனாலதான் நான் பிரபுபாச்சாரியாரை வந்து எனக்கு ஞானம் கொடுத்த குரு. ஆனா இவரை நான் மேன்மையா பேசுவேன். ஏன் பேசுவேன் தெரியுமா? இந்த நூற்றாண்டுல சாஸ்திரம் சொன்ன ராமன் எந்த நிலையை அடைஞ்சானோ அதே நிலையை இவர் அடைஞ்சார். சராய் நதியில தன்னுடைய உடம்ப ராமன் என்ன பண்ணா? ஜலசமாதி தான் பண்ணனான். ஜலசமாதி இந்த இந்த பௌதிக திருமேனியை மறைச்சா ஆன்மீக திருமேனி வெளிப்பட்டது. எல்லா மக்களும் வைகுண்ட திருமேனியை பார்த்தாங்க. வைகுண்டத்துல தன்னுடைய வைகுண்ட திருமேனியோட அப்படியே மேல பறந்து போயிட்டார். பூத உடலை எல்லாரும் விடணும். ராமனுக்கு இருந்தது பூத உடல் தான். ஆனா இருந்தாலும் சத்துவ உடல் நமக்கு இருக்கிறது. இந்த மயக்கம் பித்தம் அந்த உடம்புக்கு இருக்காது. அது ஆன்மீக திருமேனி. பூத உடலா இருந்தாலும் என்ன திருமேனி? ஆன்மீக திருமேனி. பகவான் கிருஷ்ணருக்கு இருந்ததும் பூத உடல் தான். அதனாலதான் அம்பு விட்டோன்னு அவருக்கு ரத்தம் வந்துச்சு. ஆனா அவர் வந்து ஆன்மீக திருமேனி, சச் ஆனந்தம், சச்சிதானந்தம், எப்பவுமே ஆனந்த ஸ்வரூபமா அவர் இருந்தார். அதனால சச்சிதானந்தம், சச் ஆனந்தம் அப்படிம்பாங்க, சச்சிதானந்த ஸ்வரூபம்.
ஆனந்த ஸ்வரூபம். நம்மளை மாதிரி மயக்க ஸ்வரூபம் இல்லை அவர், எதுக்கும் ஆள்படக்கூடியவர் இல்லை. ஆனா அந்த நிலையை ஹரிதாஸ் சுவாமி அடைஞ்சார். அதனாலதான் அவர் நம்ம கொண்டாடுறோம். இப்படி மாறணும்னா அப்பவே மாறிடணும். மாறுறதுக்கு காலத்துக்கு ஒரு கேடு நாம வைக்கக்கூடாது. அதுக்குள்ள நமக்கு என்ன கேடு வரும்னு காலத்துக்கு தான் தெரியும். நமக்கு என்ன கேடு வரும்னு காலத்துக்கு தான் தெரியும். இல்லை உண்மை. நான் இதே இப்போ நான் பேசுறதெல்லாம் ரொம்ப பழமையான ஆராய்ச்சி, பழமையான கருத்துக்கள். ஆனா உங்களுக்கு எப்படின்னு தெரியல, எப்படின்னு தெரியல. இல்லை எப்படி இது எல்லாம் எப்படி இருக்கு?
இல்ல சாமி, நான் விடிஞ்சா எனக்கு மரணம் தான், கால வரையும் தானே. விடிஞ்சா எனக்கு மரணம்.
ஆமா, கால விரயம் தான், கால விரயம், மரணம் தான், மரணம் தான், கால விரயம் தான்.
கடந்து போக போக மரணம் தானே சாமி.
அப்ப நம்ம என்ன பண்ணிக்கணும்? ஜெய சீதாராம், ராமனை கொண்டாடிக்கணும். என்ன பண்ணிக்கணும்? ராமனை கொண்டாடிக்கணும்.
இப்போதைக்கு இப்போதே சொல்லி வைக்கணும்.
ராமான்னு அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைக்கணும். ராமான், ராமன் இருக்கான். சத்குருநாத் மகாராஜிக்கு ஜெய். சத்குருநாத் மகாராஜ்.